2025 IPL தொடரில் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியில் விளையாட உள்ள ரிங்கு சிங் தற்போது பயிற்சி போட்டியில் 33 பந்துகளில் 77 ரன்களை விளாசி மிரட்டியிருக்கிறார். இதை கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி ரசிகர்கள் கொண்டாடி வருகின்றனர். மேலும் ரிங்கு சிங்கை கடந்த ஆண்டு போல வீணாக்காமல் சரியாக பயன்படுத்த வேண்டும் எனவும் அவர்கள் ஆலோசனை கூறி வருகின்றனர். ரிங்கு சிங் 2023 IPL தொடரில் உச்சக்கட்டத்தை எட்டினார். அந்த தொடரில் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியின் பினிஷராக அபாரமாக செயல்பட்டார். ஒரு போட்டியில் கடைசி ஓவரில் 5 சிக்சர்களை விளாசி கொல்கத்தா அணி வெற்றி பெற வைத்தார். அதன் மூலம் இந்தியா முழுவதும் அனைவராலும் விரும்பப்பட்ட வீரராகவும் மாறினார். இந்திய அணியிலும் அவருக்கு வாய்ப்பு கிடைத்தது. ஆனால் 2024ஆம் ஆண்டு அவருக்கு சராசரியான ஆண்டாகவே அமைந்தது. 2024 IPL தொடரிலும் ரிங்கு சிங் பெரிய அளவில் சோபிக்கப்படவில்லை. அப்போது கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியில் அதிக அளவில் அதிரடி பேட்ஸ்மேன்கள் இருந்ததால் பின்வரிசைக்கு தள்ளப்பட்டார். கடைசி 2-3 ஓவர் இருக்கும்போதுதான் ரிங்கு சிங்கிற்கு பெரும்பாலும் பேட்டிங் செய்ய வாய்ப்பு கிடைத்தது. அதனால் அவரது தன்னம்பிக்கையும் சரிவையும் சந்தித்தது. அதைத் தொடர்ந்து அவருக்கு இந்திய T20 அணியில் வாய்ப்பு கிடைக்கவில்லை. 2024 T20 உலகக்கோப்பை ஆடிய அணியில் ரிங்கு சிங் மாற்று வீரராக மட்டும் இடம் பிடித்தார். அவர் இல்லாத நிலையில் இந்திய அணி உலகக்கோப்பையும் வென்றது. இதை அடுத்து பலரும் T20 அணியில் ரிங்கு சிங் இருப்பதை மறந்துவிட்டனர். அதன் பின் இந்திய அணி ஆடிய இருதரப்பு T20 தொடர்களிலும் அவர் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தவில்லை. இந்த நிலையில்தான் 2025 IPL தொடரில் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியில் பயிற்சி போட்டியில் ரிங்கு சிங் அதிரடியாக ஆடி ரன் குவித்துள்ளார். 2023ஆம் ஆண்டில் தொடர்ந்து அதிரடி ஆட்டம் ஆடியது போல இப்போது பயிற்சி போட்டியில் முதல் அடியை எடுத்து வைத்திருக்கிறார். இந்த பயிற்சி போட்டியில் 33 பந்துகளில் 77 ரன்கள் எடுத்து இருக்கிறார். இதனை அடுத்து அவருக்கு கொல்கத்தா அணியில் பிளேயிங் லெவனில் முக்கியத்துவம் அளிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த முறை அவர் தனது பழைய ஆட்டத்தை மீட்டெடுத்து மீண்டும் பெரிய அளவில் வலம் வருகிறார் என எதிர்பார்க்கலாம்.